நட்போ காதலோ அல்லது எந்த உறவாக இருந்தாலும் அது இருவருக்கும் விருப்பம் இருந்தால்தான் உயிரோடு இருக்கும். நம்மோடு இருக்க, நம்மிடம் பேச, நம்மை நேசிக்க யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஏனென்றால் அன்பு அழுத்தத்தில் பிறக்காது. அது தன்னிச்சையாக வந்தால்தான் இறுதி வரை நிலைத்து நிற்கும். அதனால் நம்மை நோக்கி வருபவர்களை மதிப்போம். அவர்களின் அக்கறையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நம் மீது உண்மையான அன்போடு இருப்பவர்களின் அக்கறை நம் வாழ்க்கைக்கு தேவையான எரிபொருள் சக்தியை கொடுக்கும். ஆனால் யாராவது விலகிச் செல்ல நினைத்தால் அவர்களை பிடித்து நிறுத்த முயல வேண்டாம். ஒருவரை கெஞ்சி நம்மோடு தங்க வைப்பது நம்முடைய சுயமரியாதையை இழக்கச் செய்துவிடும். நம்முடன் உண்மையாக இருக்க விரும்புகிறவர்கள் எந்த நிலையிலும் நம்மை விட்டு விலக மாட்டார்கள். அப்படி விலகிச் செல்பவர்கள் நம் வாழ்க்கை பயணத்தின் இறுதி வரை இருக்க வேண்டியவர் அல்ல. அன்பு, மரியாதை, நம்பிக்கை இதெல்லாம் ஒருபோதும் கெஞ்சியும் அழுதும் வாங்கப்படக்கூடியவை அல்ல. நினைவில் கொள்வோம். தானாக விரும்பி வருபவர்களை அன்போடு அணைத்துக் கொள்வோம். விலகுபவர்களை வாழ்த்தி அனுப்பி வைப்போம். நம் மதிப்பையும் சுயமரியாதையையும் நாம் காப்பாற்றிக் கொண்டால் சரியான உறவுகள் நம்மை தேடி வந்து சேரும்.